அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். நேற்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் தாவேகாவிற்கும் தவெக தலைவர் vijay அவர்களுக்கும் மூன்று அடிகள் விழுந்திருக்கு. அதை பத்தியும் அடுத்ததா தவெக பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர் இவங்க ரெண்டு பேரையும் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. குறிப்பா சிடிஆர் நிர்மல்குமார், bussyanand, அதன் பிறகு adhavarjuna, இவங்க மூணு பேரையுமே கைது செய்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. நீங்க இந்த காணொலிய பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல கூட இந்த மூணு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கலாம். குறிப்பாக bussyanand கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. மூன்றாவதாக விஜயோட பரப்புரை வாகனம், அந்த யம வாகனம் இருக்குல்ல, அந்த பஸ், அதை பறிமுதல் செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. சோ விஜய சுத்தி இருக்கிற முக்கியமான ஆட்கள், பொறுப்பாளர்கள் எல்லாரையும் கைது செஞ்சுட்டு அவருடைய பரப்புரை வாகனத்தையும் பறிமுதல் செஞ்சுட்டு அவருடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை முடக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் திமுக அரசு கிட்ட இருக்கு போல. இதையெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம். வாங்க பேசலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நாட்டையே உலுக்கி போட்ட கரூர் கொடுந்துயரம், அந்த சம்பவம் தொடர்பாக நேற்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை நடந்துச்சு. அந்த வழக்கு விசாரணையின் போது உயர்நீதிமன்ற நீதிபதியான செந்தில்குமார் அவர்கள் vijay மீதும் அவருடைய தவெக கட்சி மீதும் அந்த கட்சியின் பொறுப்பாளர்கள் மீதும் பல காட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. அவரு என்ன கேட்கிறாரு அப்படின்னா, what kind of party is this? Vijay எல்லாம் ஒரு தலைவர் தானா? அவருக்கு கொஞ்சம் கூட தலைமை பண்பே இல்ல. இது வரைக்கும் இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக விஜயோ அவருடைய கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களோ ஒரு சின்ன வருத்தத்தை கூட தெரிவிக்கவே இல்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யவே இல்லை. அவங்களுக்கு ஆறுதலும் சொல்லல. சம்பவம் நடந்த உடனே vijay உட்பட அனைத்து பொறுப்பாளர்களும் அந்த இடத்தை விட்டு போயிட்டாங்க. இது என்ன மாதிரியான ஒரு கட்சி அப்படின்னு நீதிபதி கேட்டிருக்கிறாரு. இதையே கொஞ்சம் காட்டமா லோக்கலா கேட்கணும் அப்படின்னா, இதெல்லாம் ஒரு கட்சியாடா? vijay எல்லாம் ஒரு தலைவனாடா? தன்னை நம்பி தன்னை பார்க்க வந்த மக்கள் கூட்ட நெரிசல்ல சிக்கி செத்து போயிருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்காக இது வரைக்கும் vijay அவர்கள் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கவே இல்லை. அவர் மட்டும் கிடையாது, அவருடைய கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், விஜயோட ரசிகர்கள் யாருமே இறந்து போன அந்த நாற்பத்தி ஓரு உயிர்களுக்காக ஒரு சின்ன வருத்தத்தை கூட தெரிவிக்கவே இல்லை.
சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே எல்லாருமே அந்த இடத்தை விட்டு காணாம போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க. ஓடுகாலிகள். vijay அவர்கள் ஓடி போய் தன்னுடைய வீட்டுல பதுங்கி இருந்துட்டு மூணு நாள் கழிச்சு இந்த சம்பவம் தொடர்பாக நாலரை நிமிஷத்திற்கு ஒரு காணொளி வெளியிட்டாரு. அந்த காணொலியை மறுபடியும் போட்டு பாருங்க. நாலரை நிமிஷத்துல எந்த ஒரு இடத்துலயும் இறந்து போன நாற்பத்தி ஓரு உயிர்களுக்காக vijay அவர்கள் ஒரு சின்ன வருத்தத்தை கூட தெரிவிச்சிருக்கவே மாட்டாரு. குறைஞ்சபட்சம் ஒரு பொறுப்புணர்வோட மன்னிப்பு கூட கேட்டிருக்க மாட்டாரு. சில அறிவாளிகள் எல்லாம் கேட்கிறாங்க, vijay ஏன் மன்னிப்பு கேட்கணும், அவர் என்ன தப்பு செஞ்சாரு, மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னா அவரே அந்த தப்ப செஞ்சாரு அப்படின்னு ஆகிடாதா, அதனால vijay மன்னிப்பு கேட்க தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அந்த அறிவாளிகளுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அதாவது vijay அவர்கள் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அடிப்படையில மன்னிப்பு கேட்டு இருக்கணும். ஏன்னா அவரை பார்க்க வந்துதான் அத்தனை உயிர்கள் போயிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்கணும்? என்ன மன்னிச்சிருங்க, என்னாலதான் இப்படி ஆயிருச்சு, என்ன பார்க்க வந்ததுனால தான் நீங்க எல்லாம் செத்து போயிட்டீங்க, இன்றைக்கு நாற்பத்தி ஓரு உயிர்களை இழந்து பல குடும்பங்கள் தவிக்குது, இதற்கெல்லாம் ஒரு வகையில நானும் காரணமாயிட்டேன், என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, இறந்து போன அந்த உயிர்களுக்காக நானும் வருந்துறேன் அப்படின்னு ஒரு வரி பேசி இருந்தா அவருக்கு எந்த ஒரு குறையும் ஏற்பட்டு இருக்காது. ஆனா அவருக்கு நான் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற தலைகணம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. நாலரை நிமிஷ வீடியோல கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம நடந்த சம்பவத்திற்கும் தனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருப்பாரு. நீதிபதி கேட்ட மாதிரி vijay அவர்களுக்கு தலைமை பண்பு இருக்கா இல்லையா என்பதையெல்லாம் ஓரமா வச்சிருவோம். vijay அவர்களுக்கு குறைஞ்சபட்சம் அடிப்படை மனித பண்பாச்சும் இருக்கா? ஒரு மனிதாபிமான உணர்வாச்சும் இருக்கா? ஈவு இரக்கம் பச்சாதாபம் இது ஏதாவது ஒண்ணு இருக்கா அவருக்கு? ஏன் கேக்குறேன் அப்படின்னா, நேற்றைக்கு அவருடைய கட்சி அலுவலகத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. என்ன நிகழ்ச்சி அப்படின்னா ஆயுத பூஜை. விஜயோட பரப்புரை வாகனத்திற்கு ஆயுத பூஜை கொண்டாடி இருக்கிறாங்க அந்த கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்கள். இது வரைக்கும் செத்து போன அந்த நாற்பத்தி ஓரு உயிர்களுக்காக ஒரு இரங்கல் கூட்டம் நடத்தி இருப்பாங்களா? அவங்களோட படத்தை எல்லாம் வச்சு மலர் தூவி மாலை போட்டு மெழுகுவத்தி ஏத்தி வச்சு அவங்களுக்காக ஒரு இரங்கல் கூட்டம் நடத்தினாங்களா? சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆயிருச்சு. இது வரைக்கும் ஒரு சின்ன இரங்கல் கூட்டத்தை கூட அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் நடத்தல. ஆனா நேற்றைக்கு விஜயோட பரப்புரை வாகனத்திற்கு ஆயுத பூஜை மட்டும் கொண்டாடுறாங்க.
விஜயோட கட்சி ஆபீஸ்ல அவருக்கு தெரியாம ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி நடக்க முடியுமா? அப்ப இந்த ஆயுத பூஜையும் அவருக்கு தெரியாம நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. vijay நினைச்சிருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்க முடியும். ஏன்பா இப்ப இந்த பூஜை எல்லாம் வேணாம், தேவையில்லாத விமர்சனங்கள் எல்லாம் வரும், அதனால இதை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லி இருக்க முடியும். ஆனாலும் அவரு அதையெல்லாம் தடுக்காம அந்த பூஜைய வேடிக்கை பார்த்திருக்கிறாரு அப்படின்னா இவருக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் ஈவு இரக்கம் ஏதாவது ஒண்ணு இருக்குமா? ஆ சரி, அடுத்ததா நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாரு தெரியுமா? கரூர் சம்பவம் என்பது ஒரு மேன்மேடு டிசாஸ்டர், மனித தவறுகளால் நடந்த பேரழிவு. இந்த பேரழிவிற்காக இது வரைக்கும் ரெண்டே நபர்களை மட்டும்தான் காவல்துறை கைது செஞ்சிருக்கு. தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், அவருக்கு அடைக்கலம் கொடுத்த பவுன்ராஜ், இவங்க ரெண்டு பேரை மட்டும்தான் இது வரைக்கும் இந்த சம்பவம் தொடர்பா கைது செஞ்சிருக்கிறாங்க. ஏன் மற்ற பொறுப்பாளர்களை கைது செய்யல, அவங்க மேல வழக்கு போடல? vijay மேல இது வரைக்கும் ஏன் வழக்கு போடாம இருக்கிறீங்க? யாருமே புகார் கொடுக்கலன்னாலும் vijay மேல வழக்கு போட்டே ஆகணும் அப்படின்னு நீதிபதி அவர்கள் ரொம்ப கடுமையா சொல்லியிருக்கிறார். அதனால vijay மேல இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்வதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. எல்லாத்தையும் விட முக்கியமா விஜயோட பரப்புரை வாகனமான அந்த யம வாகனம், அந்த ஆரஞ்சு கலர் பஸ் இருக்குல்ல, அதை பத்தி நீதிபதி முக்கியமான ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். விஜயோட பரப்புரை வாகனம் ஒரு இருசக்கர வண்டி மேல மோதிட்டு நிக்காம போயிருக்கு. நாமளும் கூட அந்த காணொலியை பார்த்திருப்போம். விஜயோட அந்த பேருந்து சாலையில போகும்போது விஜயோட ரசிகர்கள் அந்த பேருந்தை துரத்திக்கிட்டே இருசக்கர வாகனத்துல வந்து அந்த வண்டி மேல மோதி கீழே விழுந்திருப்பாங்க. அந்த பேருந்து ஓட்டுநர் வெளியே எட்டி பார்த்துட்டு நிக்காம அப்படியே போயிருப்பாரு. இதை பார்த்த நீதிபதி வருத்தப்பட்டு, இது வந்து ஹிட் அண்ட் டிரைவ் கேஸ், நியாயப்படி அந்த வண்டி மேல வழக்கு பதிவு பண்ணி அந்த வண்டியை பறிமுதல் செஞ்சிருக்கணும். இது வரைக்கும் காவல்துறை அது தொடர்பா என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படிங்கிற கேள்வியையும் முன் வச்சிருக்கிறாரு. கடைசியா adhavarjuna சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டு நீக்கிட்டாரு. வன்முறைய தூண்டுற விதமா அந்த பதிவு இருந்துச்சு. இது வரைக்கும் அந்த பதிவு தொடர்பா அவர் மேல எடுக்கப்பட்ட சட்ட நடவடிக்கை என்ன? அவர் என்ன சட்டத்திற்கு அப்பாற்பட்டவரா? அவரை ஏன் இன்னும் கைது செய்யல அப்படின்னு கேட்டு இருக்கிறாரு. ஆமா, ஏன் கைது செய்யல? விஜயத்தான் கைது செய்யல, புரிஞ்சுக்க முடியுது. ஒருவேளை அவர் மேல கைய வச்சா அவருடைய ரசிகர்கள் தேவையில்லாத கலவரத்துல ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால அவரை கைது செய்யாம இருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இன்னும் பல காரணங்கள் இருக்கு, அதை பத்தி எல்லாம் தனியாவே ஒரு காணொலியில பேசலாம். ஆனா ஆதவ் அர்ஜுனாவை ஏன் இன்னும் கைது செய்யல? அவருக்கும் கூட அவ்வளவு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கா என்ன? நான் நினைக்கிறேன் ஆதவ் அர்ஜுனாவோட மாமனார் இருக்கிறார் தெரியுமா, லாட்டரி மார்டின். அவர்கிட்ட இந்த திமுக கட்சி தேர்தல் நிதியா ஐநூறு கோடி வாங்கி இருக்கிறாங்க. அந்த நன்றி கடனுக்காக லாட்டரி மார்டினின் மருமகன் ஆதவ் அர்ஜுனாவை கைது பண்ணாம இந்த திமுக அரசு பாதுகாக்குது போல.
எது எப்படியோ ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரிக்கிறதுக்கு சிறப்பு விசாரணை குழுவை நீதிபதி அமைச்சிருக்கிறாரு. கூடிய விரைவில் அவர் தலைமையிலான காவலர்கள் இந்த சம்பவத்தை அலசி ஆராய்ஞ்சி ஒரு அறிக்கையை தாக்கல் செய்ய போறாங்க. இதே கரூர் சம்பவம் தொடர்பாக நேற்றைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் ரெண்டு வழக்குகள் நடந்துச்சு. ஒன்னு, இந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கேட்டு போடப்பட்ட வழக்கு. ரெண்டாவது, இந்த சம்பவம் தொடர்பாக தங்கள் மீது போடப்பட்ட வழக்கில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக முன்ஜாமீன் கேட்டு சிடிஆர் நிர்மல்குமாரும் புசி ஆனந்தும் போட்ட வழக்கு. இந்த ரெண்டு வழக்கையும் நீதிபதிகள் தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. நேற்றைக்கு விஜய் அவர்களுக்கு நீதிமன்றம் கொடுத்த ரெண்டு முக்கியமான அடிகள் இதுதான். வழக்கு விசாரணை ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு. இப்பவே எப்படி சிபிஐ விசாரணை கேட்க முடியும்? வழக்கு விசாரணை நடந்து அதுல திருப்தி இல்ல, சரியா விசாரிக்கல, விசாரணை ஒருதலை பட்சமா நடந்துச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் எழுந்துச்சுன்னா அதை அடிப்படையா வச்சுக்கிட்டு சிபிஐ விசாரணை கேட்கலாம். இப்பவே எப்படி சிபிஐ விசாரணை கேட்க முடியும்? அதனால இந்த வழக்கை நாங்க தள்ளுபடி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, புசி ஆனந்தும் சிடிஆர் நிர்மல்குமாரும் முன்ஜாமீன் கேட்டு போட்ட வழக்குல பல கூத்துகள் நடந்திருக்குங்க. இந்த புசி ஆனந்தும் சிடிஆர் நிர்மல்குமாரும் தங்களுடைய கட்சி பொறுப்பாளர்களை காட்டி கொடுத்துட்டு தப்பிச்சுக்க பார்த்திருக்கிறாங்க. இந்த கரூர் நிகழ்ச்சிக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தவெக கரூர் மாவட்ட செயலாளரான மதி அழகன் தான். அவரை ஏற்கனவே கைது செஞ்சுட்டாங்க. அதனால எங்க மேல வழக்கு போட்டது செல்லாது, எங்களுக்கு முன்ஜாமீன் வேணும் அப்படின்னு கேட்டு இருக்கிறாங்க. ஒரே வழக்கு, ஒரு சின்ன வழக்கு போட்டதுக்கே தங்களுடைய கட்சி பொறுப்பாளர்களை காட்டி கொடுத்துட்டு தப்பிச்சு போறாங்களே, இவங்கெல்லாம் என்ன மாதிரியான தலைவர்கள்? இதெல்லாம் என்ன மாதிரியான கட்சி? இதைத்தானே சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதியான செந்தில்குமாரும் கேட்கிறாரு. What kind of party is this? இதெல்லாம் ஒரு கட்சியாடா? ஆபத்து அப்படின்னு வந்த உடனே ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போயிட்டீங்க. இப்போ வந்து நான் இல்ல அவன் தான் அப்படின்னு ஒருத்தனை மாத்தி ஒருத்தன் கையை காட்டுறீங்க. அடுத்ததா ஒண்ணு சொன்னாங்க பாருங்க, அதை அப்படியே படிச்சு காட்டுறேன், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கரூரில் நடந்தது ஒரு விபத்து. Note this point your honour. திடீர் அதிமுக ஆதரவாளர்களே இத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கரூரில் நடந்தது ஒரு விபத்து, அண்டர்லைன் விபத்து. அது திட்டமிடப்பட்ட செயல் அல்ல. தொண்டர்களை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. வேண்டுமென்றே காக்க வைத்து தாமதமாக வந்தது போல சொல்கிறார்கள். இது வந்து புசி ஆனந்த் தரப்பு வழக்கறிஞரோட வாதம். இதுல கரூரில் நடந்தது ஒரு விபத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, எனக்கு என்ன கேள்வின்னா, அப்ப சதி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் பொய்யா? பொய் தானே? ம் சதி நடந்திருக்கு. செந்தில் பாலாஜி ஆயிரம் பேரை கூட்டத்துக்குள்ள இறக்கி கத்திய வச்சு வெட்டி இருக்கிறாரு, கட்சி துண்டை வச்சு கழுத்தை நெரிச்சிருக்கிறாரு, மயக்க மருந்து ஸ்ப்ரேவை மூஞ்சையெல்லாம் அடிச்சு விட்டுருக்கிறாரு, பல பேரை தொண்டையில நெரிச்சு சாகடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் கதை விட்டீங்கல்ல. இந்த கதைக்கான சரியான ஆதாரத்தோட நேற்றைக்கு நீதிமன்றத்துல நீதிபதி முன்னாடி வாதாடி இருக்க வேண்டியது தானே. ஏன் அங்க போய் விபத்து அப்படின்னு சொல்லி ஜகா வாங்குறீங்க? வெளியில ரெண்டு நாளா சம்பவம் நடந்து ரெண்டு நாளா செந்தில் பாலாஜி தான் காரணம், திமுக தான் காரணம் அப்படின்னு புலம்பிட்டு ஒப்பாரி வச்சுட்டு காசு கொடுத்து பல இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சர்ஸ வச்சு வீடியோ போட வச்சுட்டு நேற்றைக்கு நீதிமன்றத்துல போய் கரூர் சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க தவெக கரூர் மாவட்ட செயலாளர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஏன் நீதிமன்றத்துல சொல்ல வேண்டியது தானே, செந்தில் பாலாஜி தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அங்க பேசி இருக்க வேண்டியது தானே. ஏன் அங்க வாயே திறக்கல? அப்ப வெளியில ஒரு பேச்சு, உள்ள ஒரு பேச்சு, இதெல்லாம் பொய் அப்படின்னு தானே நாம தலைப்பாடா அடிச்சுக்கிட்டோம். இத சொன்னதுக்கு தான் நம்மள திமுக கிட்ட காசு வாங்கிட்டாங்க, திமுகவிற்கு விலை போயிட்டாங்க, செந்தில் பாலாஜியை காப்பாத்துறாங்க அப்படின்னு எல்லாம் நம்முடைய உறவுகள், நம்முடைய ஆதரவாளர்களே நம்மள கொச்சையா பேசுனாங்க. இப்ப வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி தனியாவே ஒரு காணொளி போடுறேன். கடைசியா இந்த வழக்கு தொடக்க நிலையில தான் இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் ஜாமீன் கொடுக்க முடியாது. ஜாமீன் கொடுத்துட்டா இவங்களை சரியா விசாரிக்க முடியாது. சோ இந்த வழக்கை தள்ளுபடி செய்யறேன் அப்படின்னு சொல்லி தள்ளுபடியும் செஞ்சுட்டாங்க. கடைசிக்கும் கடைசியா விஜயோட பரப்புரை வாகனம் தொடர்பாக சில முக்கியமான கேள்விகளையும் கேட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த பரப்புரை வாகனம் ஆர்டிஓ அவர்களோட முறையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அவரோட அனுமதி வாங்கித்தான் சாலையில ஓடுதா அப்படின்னு கேட்டு இருக்கிறாங்க. ஏன்னா விஜயோட அந்த பரப்புரை வாகனம் இருக்கு தெரியுமா, அது வந்து ஜேசிபிஎல் அப்படிங்கிற நிறுவனத்தோட தயாரிப்பு. அந்த வாகனத்தோட நீளம் முப்பத்தி மூணு அடி, அகலம் பன்னிரெண்டு அடி, உயரம் பதினோரு அடி. உள்ளுக்குள்ள ஏசி அறைகள், படுக்கைகள், கழிவறை வசதிகள் அப்படின்னு பல சொகுசு வசதிகள் இருக்கு. அதாவது நம்ம விஜய் அவர்கள் கழிவறை வசதியோட ரொம்ப சொகுசா வந்துட்டு போறாரு. ஆனா அவரை பார்க்கறதுக்காக மக்கள் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் சோறு தண்ணி இல்லாம ஒண்ணுக்கு போறதுக்கு கூட இங்க அங்க நகராம ஒரே இடத்துல நின்னு கஷ்டப்படுறாங்க. அவங்கள பத்தி எல்லாம் எந்த சிந்தனையும் இல்லாம இந்த சொகுசு பேருந்துல ஊர் ஊருக்கு பவனி வராரு விஜய் அவர்கள். இப்ப இவ்வளவு பெரிய பேருந்த சாலையில ஓட்டுறதுக்கு அனுமதியே இல்லை. இந்த பேருந்து ஆர்டிஓவோட அனுமதி வாங்கித்தான் ஓடுதா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. ஒருவேளை இது முறைப்படி விசாரிக்கப்பட்டால் விஜயோட பேருந்து பறிமுதல் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சோ நான் இந்த காணொலியோட தொடக்கத்துல சொன்ன மாதிரி விஜய சுத்தி இருக்கிற முக்கியமான நபர்களை எல்லாம் குறி வச்சு கைது பண்ணிட்டு கடைசியா அவருடைய பரப்புரை வாகனத்தையும் பறிமுதல் செஞ்சுட்டு விஜயோட சுற்றுப்பயணத்தை முடக்க போறாங்களா தெரியல, பொறுத்திருந்துதான் பார்க்கணும். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.